வணக்கம், Gnanam amma YouTube சேனல்லேருந்து உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேழ்வரகுற நான் லாடு பிடிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். வறுக்க போகிறேன். இப்போ இங்கே வந்து இந்த கேழ்வரகு மாவு வந்து இப்போ நான் வறுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. சும்மா கொஞ்சம் சூடு ஏறணும். வறுத்தாச்சுங்க. இப்போ தட்டில் கொட்டிடலாம்.
இந்தாங்க அத்தை கடலை.
கொண்டாம்மா. இந்த மாதிரி இது வந்து பச்சை கடலை, இதை வந்து நான் வறுக்கிறேன். இது ஏன்னா வறுக்கடலை வாங்க மாட்டேன், கடலை வாங்காத பச்சை கடலையை வாங்கிட்டு வந்து நான் வறுக்கிறேங்க. கடலையை நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து இதை நான் எடுத்துடுறேன். சரிங்க. இந்த பாருங்க, இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வந்து இப்போ வந்து மிக்சியில் போட்டு போட போகிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான். ரொம்ப நான் அரைக்க வேண்டாம், சும்மா ஒன்று ரெண்டாக இருந்தால் தான் நம்ம அந்த உருண்டையில் சாப்பிட்றப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வறுத்த மாவு வந்து இந்த கிண்ணத்தில் கொட்டுறேன். இந்த பாருங்க, இது வந்து இந்த கடலை வறுத்த கடலை நுணுக்குனது, அதுவும் இதிலே போட்டுக்கிறேன். கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுட்ரு. இந்த பாருங்க, ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சோண்டு. நெய் ஊற்றுமா அதில், சப்பாத்தி நெய். இது வந்து நாட்டு சர்க்கரையை வந்து நான் பாவு காய்ச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, அப்போதான் அந்த மண் இருந்தாலும் தங்கிருங்கிறதுக்காக. இதில் வந்து நெய்யை சூடு பண்ணி இந்த மாவில் ஊற்றிக்கிறேன். ஊற்று ஊற்று.
அந்த லவ்வோட சமையல் சுமாரா இருக்க சமையல் கூட சூப்பரா இருக்கும்.
ஆரம்பிச்சிட்டாப்பா. இப்போ வந்து
இது நிறைய இருக்குக்கா.
அவளை உருண்டை பிடிக்க சொல்லுங்க.
இந்த அப்படி இந்த பாருங்க உருண்டை. என்ன உருண்டை? கேழ்வரகு உருண்டை, லாடு உருண்டை. இது மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் வந்து முந்திரி வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் கடலை தான் போட்டிருக்கேன்.
முந்திரி போட்டுக்கலாம், பிஸ்தா போட்டுக்கலாம்.
நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்களுக்கு எது சௌகரியமோ அதை போட்டுக்கோங்க.
கேழ்வரகு லாடு உருண்டை பிடிச்சாச்சு, ரெடியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, அது விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.